Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பொலிவிய பழங்குடி மக்களை ஏமாற்றி அவர்களது நிலங்களை 1000 ஆண்டுகளுக்கு குத்தகையாக பெற்றுள்ள விவகாரத்தில் நித்யானந்தாவை கைது செய்ய வேண்டுமென்ற குரல்கள் எழுந்துள்ளன. தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தன்னுடைய ஆசிரமத்திற்கு வந்து தங்கியிருக்கும் பெண் பக்தர்களுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த வழக்குகளிலும் ஆள் கடத்தல் உள்ளிட்ட வழக்குகளிலும் விசாரிக்கப்பட்டு வந்தவர் nithyananda. 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த தம்பதியர் தங்களது இரு மகள்களை nithyananda சட்டவிரோதமாக அடைத்து வைத்துள்ளார் என்று வழக்கு தொடுத்திருந்தனர். 2020ஆம் ஆண்டு பெங்களூருவில் தொடுக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் nithyananda கைது செய்யப்பட்டார். ஜாமீனில் வெளிவந்த nithyananda அந்த வழக்கு தொடர்பான எந்த விசாரணைக்கும் நேரில் ஆஜராகவில்லை. எப்படியும் கைதாவோம் என யூகித்து இந்தியாவிலிருந்து தப்பிச் சென்ற அவர் 2020ஆம் ஆண்டில் திடீரென தாம் கைலாசா என்ற நாட்டை உருவாக்கியுள்ளதாகவும் அங்கு இந்து சமயத்தை தழுவிய தேசத்தை உருவாக்கியிருப்பதாகவும் கூறி அதற்கென ஒரு கொடி, நாணயம், ஆட்சி முறை போன்றவற்றை வெளியிட்டிருந்தார். அடுத்த அதிரடியாக கைலாசாவுக்கு சுற்றுலா விசாவை அறிமுகப்படுத்திய nithyananda ஆஸ்திரேலியாவுக்கு வந்தால் அங்கிருந்து கைலாசாவுக்கு அழைத்துச் சென்று 15 நாட்கள் ஆன்மீக அனுபவத்தை கொடுத்து பிறகு மீண்டும் ஆஸ்திரேலியாவிலேயே விட்டுவிடுவோம் என்று கூறினார். தமது தேசத்தில் வந்து போகும் அனைத்து செலவையும் தமது நிர்வாகமே ஏற்றுக்கொள்ளும் என கூறி ஒரு காணொலியை nithyananda வெளியிட்டார். கைலாசா 149 நாடுகளில் உள்ள 108க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் இயங்கி வருகிறது என்று தெரிவித்துக் கொண்டது. மேலும் உணவு, தங்குமிடம், உடை, மருத்துவம் உள்ளிட்ட அனைத்தும் இலவசம் என அறிவித்திருக்கும் nithyananda இராணுவமோ காவல்துறையோ கைலாசாவில் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள நியூஜெர்சியின் நெவாக் நகரம் கைலாசாவுடன் கலாச்சார சமூக பரிமாற்றங்களுக்கான ஒப்பந்தம் போட்டது பெரும் சர்ச்சையை எழுப்பியது. கைலாசா என்ற நாடு இருப்பதாக கூறி தங்களை ஏமாற்றி ஒப்பந்தம் போடப்பட்டதாக நெவாக் நகர நிர்வாகம் பின்னர் தெளிவுபடுத்தியது. இப்படி பல்வேறு நாடுகளை ஏமாற்றி ஒப்பந்தம் போட முயன்றதால் நித்யானந்தாவின் மீது தற்போது உலக நாடுகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளன. அதில் அவர் உருவாக்கிய கைலாசா என்ற தனி நாடு என்பது தென் அமெரிக்காவில் உள்ள bolivia என்ற நாட்டிற்கு சொந்தமான 3900 சதுர கிலோமீட்டர் தூரம் உள்ள அமேசானியன் என்ற பழங்குடியின மலைவாசி மக்களுக்கு சொந்தமான இடம் என்றும் அதை ஆக்கிரமித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இங்கு வாழ்ந்து வரும் மக்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவி வாழ்ந்தாலும் வேட்டையாடி வாழ்ந்த சமூகம். தற்போதுதான் நாகரிகம் என்பது இங்கு வளர ஆரம்பித்துள்ளது.
இருப்பினும் அவர்களின் பூர்வீக நிலத்தினை 1000 வருடங்களுக்கு குத்தகைக்கு எடுத்துள்ளதாகவும் அதற்கு மாதம் ரூபாய் 74,667 வாடகையாக கொடுப்பதாகவும் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் சர்ச்சையான நிலையில் இந்த ஒப்பந்தம் செல்லாது என bolivia தற்போது அறிவித்துள்ளது. வெளிநாட்டினர் bolivia வனப்பகுதியில் நிலம் வாங்க சட்டம் அனுமதிக்காது. பழங்குடி இனத்தவர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தாலும் உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்படாத ஒரு நாட்டுடன் மேற்கொண்ட ஒப்பந்தம் செல்லாதென பொலிவிய விவசாயத்துறை அமைச்சர் நெத்தியடியாக அறிவித்துள்ளார். கடந்த 5 வருடங்களுக்கும் மேலாக தலைமறைவாக இருக்கும் nithyananda கைலாசாவில் மட்டுமே இருப்பதாக கூறப்படும் நிலையில் மற்ற நாடுகள் அவர் மீது தடை விதிக்க முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அதே சமயம் இந்தியாவில் அவர் மீதுள்ள வழக்கு தொடர்பாக இந்தியா அவரை கைது செய்து தங்களுடைய நாட்டிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது. மேலும் அவர் ஆக்கிரமித்துள்ள இடம் பழங்குடியினருக்கு சொந்தமானது என்பதால் அவரை மீட்டு அந்த நாட்டிடமே ஒப்படைக்க ஐநா முன்வர வேண்டும். நித்யானந்தாவுடன் வசித்து வருபவர்களை அவர்களுடைய சொந்த நாட்டிற்கும் சொந்த ஊர்களுக்கும் பத்திரமாக அனுப்பி வைப்பதை உறுதி செய்ய வேண்டும். nithyananda எந்த நாட்டிற்குள் நுழைந்தாலும் அவரை உடனடியாக கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது பல உலக நாடுகளால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. எனவே நித்யானந்தாவுக்கு எதிராக அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து அவரை சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும். அவர் மற்ற நாடுகளுக்குள் நுழைவதற்கு தடை விதிப்பதோடு அவர் மீது பல்வேறு நாடுகளில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அவரை கைது செய்து சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற குரல்கள் தற்போது வலுப்பெற்று வருகின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.